Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் 35. கூத்தாடிகள். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி சில கூத்தாடிகளுடன் சிநேகிதம் வைத்திருந்தான். அவர்கள் ஓயாமல் ஊர் பிரச்சனையை பேசிக்கொண்டே இருப்பார்கள். காலம் காலமாக இதிகாசங்களையும் புராணத்தையும் மலினமான நகைச்சுவையையும் அற்ப சுவாரஸ்யங்களையும் கூத்து கட்டி கொண்டிருந்தவர்கள் சமீபத்தில்தான் இப்படி நாட்டு நலன், மக்கள் தொண்டு என்று புதுவிதமாக கூத்துக்கட்டத் தொடங்கிவிட்டனர். ஆனால் அவர்களுக்கு கொஞ்சமும் ஆத்மார்த்தமான அக்கறையோ மனமுவந்த ஈடுபாடோ இந்த சங்கதிகளில் கிடையாது என்று மந்திரவாதி அறிவான். அவர்கள் அதே பழைய கூத்தை தான் இன்னும் ஆபாசமாக கட்டுகிறார்கள். நடுவில் சமுதாயம், சீர்திருத்தம் என்று சில புழுகுகளை சேர்த்து கொள்கிறார்கள். பெரும் பஞ்சகாலம் முடிந்து அப்போதுதான் ஊரார் இரண்டு வேளை உணவு, கையில் கொஞ்சம் காசு என்ற நிலைமையை அடைந்திருந்தனர். அவர்களிடமிருந்து அதையும் பிடுங்குவதற்கு இதுதான் ஏற்ற வழி என்று கூத்தாடிகள் தீர்மானித்துவிட்டனர். ஊரில் பல பேர் பரோபகாரத்திற்காகத்தான் கூத்து என்று மெல்ல பேசிக்கொண்டே அவர்களும் கூத்தாடிகளாக மாறத் தொடங்கிவிட்டனர். ஆனால் கூத்தாட்டமும் அவர்களுக்கு கைவரவில்லை. காமா சோமா என்று சுமாராக ஆடிக்கொண்டே சமத்துவம், புரட்சி என்று தன் தெரிவுக்கு அப்பாற்பட்ட வார்த்தைகளை லஜ்ஜையில்லாமல் சேர்த்து கொண்டு கூத்தையும் கெடுத்து மக்களின் முகத்தில் சேற்றையும் பூசியது அந்த கூத்தாடி கூட்டம். மந்திரவாதி இந்த கூத்தாடிகள் எத்தகைய ஒழுக்கமற்ற பேமானிகள், தீரமில்லாத நபுன்சகர்கள் என்று அறிவான். ஒரு நாள் மந்திரவாதி கூத்தாடி அயோக்கியர்களுக்கெல்லாம் தலைவன் போல் பம்மாத்து செய்து வந்த ஒருவனுடைய கூத்தை பார்க்கச் சென்றான். அவன் ஆடத் தெரியாமல் சொதப்பி திடீரென்று வீரவசனம் பேசும் தருணத்தில் அவனுக்கு பாடம் புகட்ட ஒரு மந்திரம் போட்டான் மந்திரவாதி. அந்த கூத்தாடி போட்டிருந்த வேடமெல்லாம் மறைந்து அரிதாரமெல்லாம் காணாமல் போய் சவரியெல்லாம் இல்லாமலாகி ஒட்டு துணியில்லாமல் அவன் மேடையிலே அம்மணமாக மாறினான். மந்திரவாதிக்கு அவனை மரணகேலி செய்துவிட்டோம் என்று ஒரே குஷி. கூத்தாடியோ ஒரு வினாடி கூட கலங்கவில்லை. அறவாளி அந்தணன் அருகக் கடவுள் அத்தனை சினங்களையும் தாண்டி சர்வத்தையும் உணர்ந்த மகாவீரரின் மறு அவதாரம் நான் தான், இதோ என் நிர்வாணம் என்று மேடையிலேயே சிலையாக அவன் நின்றபோது அங்கு கூடியிருந்த மக்களெல்லாம் கன்னத்தில் போட்டுக்கொண்டனர். அவனது உறுப்பு துதிக்கை என அவனுக்கே துதிபாடியது. மந்திரவாதி லட்சம் செருப்புகளால் அடி வாங்கியதைப் போல் உணர்ந்து வெளிச்சமே எட்ட முடியாத அடர்ந்த காடொன்றிற்கு கிளம்பினான். அத்தியாயம் 35 நிறைவடைந்தது.